பசலைக்கீரை நிறைய வந்திருக்காங்க மழைக்கு அதுக்கும். நம்ம இன்றைக்கி பசலைக்கீரை ஃபுல்லாகவே அறுவடை பண்ணிடலாம். மொத்தத்தில் ஒரு 5 வகையான கீரை இருக்காங்க. எல்லா கீரையுமே பறிச்சுட்டு எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீடு, என்னுடைய மாடி வீட்டு சகோதரி, கீழ் வீட்டு சகோதரி எல்லாருக்குமே இன்றைக்கி கொடுத்துடலாம். நிறைய இது கீரைங்க இருக்குது. மழை பெஞ்சு விட்டதுனால எல்லாத்தையுமே இன்றைக்கி பறிக்கலான்னு மாடிக்கு வந்தாச்சு. இன்றைக்கி
அம்மா, எங்கம்மா சின்ன சின்ன புழு?
காட்டுறேன்டி, அம்மா காட்டுறேன், அந்த புழுவெல்லாம் காட்டுறேன். இப்போ அம்மா கீரை பறிச்சிட்ருக்கேன். அம்மாவை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
ஓகேம்மா.
ஓகேம்மா.
இது உள்ளதான் இந்த புழு இருக்குமா?
இதில் இல்லடி செல்லம், அது இன்னும் ஒரு தொட்டியில் பூச்சி இருக்குது. அம்மா பறிச்சுட்டு உன்கிட்ட காட்டுறேன். ஓகே.
ஓ.
பசலைக்கீரை ஃபுல்லாக அறுவடை பண்ணியாச்சு. இவ்வளோ வெறும் பசலைக்கீரை தான் இது. நம்ம பறிச்சுட்டோம், தொட்டிலேருந்து எல்லாம் பறிச்சிட்டோம். இந்த கத்திரிக்காய் செடி முழுவதுமே வந்து மாவு பூச்சி வந்தாச்சு. நம்ம சரியாக கவனிக்காதனால இன்றைக்கி எல்லாத்தையும் ரெடி பண்ணலான்னு நான் மேலே வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். மேக்ஸிமம் எல்லாத்தையுமே இன்றைக்கி இந்த மாவு பூச்சியை எடுத்துடலான்னு இருக்கேன். நிறைய பூக்களும் பிஞ்சுகளும் செடிகளும் நல்ல வளர்ச்சி தன்மையோடு இருக்காங்க. அப்படியே இந்த பூச்சை எடுத்துடலான்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ அதை தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் அதை எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிடலாம். கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறத அதை க்ளீன் பண்ணலான்னு வெயிட் பண்ணுறேன். எனக்கு ஏற்கனவே ஆக்சிடெண்ட் ஆகி ஸ்பைனில் அடிபட்டிருந்துன்னு நான் சொல்லியிருந்தேன். அது வயசாக ஆக வந்து அதனுடைய வீரியம் அதிகமாக இருக்குது. படியெல்லாம் ஏறக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. எந்த வேலையும் குனிஞ்சு செய்யக்கூடாதுன்னு டாக்டர், எல்லா டாக்டர்கிட்டையும் நானும் போயிட்டேன். எல்லாருமே அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த குழந்த மாதிரி வளர்த்த செடிங்களே என்னால் பார்க்க இருக்க முடியல. ஒரு 10 நாள் கண்ட்ரோலாக இருந்தாலும் அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு நாளாவது வந்து பார்க்கணுன்ற ஆசையில் வந்துடுறேன். அப்படி விட்டதில் தான் இந்த மாவு பூச்சிங்கெல்லாம் நம்ம செடி இவ்வளோ தூரம் வேஸ்ட் பண்ணிடுச்சு. ஹஸ்பண்டுக்கு கார்டன் இன்ட்ரெஸ்டிங் கிடையாது. இருந்தாலும் எனக்காக அவங்களால முடிஞ்ச வரைக்கும் வந்து செய்கிறாங்க. நம்ம விருப்பப்பட்டு செய்கிறதுக்கும் விருப்பம் இல்லாமல் தெரியாத விஷயத்த ஒருத்தர் பண்ணுறதுக்கும் கஷ்டம் இல்லையா? அதனால தான் இந்த மாவு பூச்சி இந்த அளவுக்கு அதிகமாகிடுச்சு. அவங்க தண்ணி ஊற்றுறது, புல்லெல்லாம் பிடுங்கி கொடுக்குறது, வெயிலுக்கு ஏற்ற மாதிரி இடங்களை அப்புறப்படுத்தி கொடுக்குறது எல்லாம் அவங்க பண்ணி தான் கொடுக்குறாங்க.
காட்டுங்கம்மா.
இருந்தாலும் இந்த மாவு பூச்சி தொல்லை அவங்களுக்கு தெரியல. சரி, இன்றைக்கி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஆக்கிடலாம் செடியை. இது ஃபுல்லாக மாவு பூச்சி தான். கத்திரிக்காய் இலையில் ஒரே செடியில் இவ்வளோ இலைகளில் மாவு பூச்சி தொல்லை வந்தாச்சு. நம்ம எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டோம்.
இந்த வரைக்கும்.
எல்லா தொட்டிலையும் மழை பெஞ்சு விட்ட உடனேயே நல்ல கீரைங்க. ஒரு தொட்டி இல்லை, எல்லாம் பூச்செடிக்கு பக்கத்துலேயும் கீரைங்க வந்தாச்சு. இது ரோஜா மிக்ஸு. இதை என் அக்கா பையன் வாங்கி கொடுத்தான். எல்லா ரோஜா செடிங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் போடும் பொழுது பூக்கள் நல்லா பூக்குன்னு சொல்லி எல்லா பூச்செடிங்களுக்கும் போடலாம். ஆனால் இதுக்கு வந்து ரோஜா மிக்ஸுன்னு சொல்லி தான் சேல் பண்ணுறாங்க. சும்மா ஒவ்வொரு கைப்பிடி அளவு எடுத்து போட வேண்டியது தான். நம்ம அந்த ரோஜாவோட வேர்க்கிட்ட இப்படி போட்டு விட வேண்டியது தான். நல்லா பூக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த தடவை நான் போடுறேன். லாஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணியிருக்கேன் தான். ஆனால் எனக்கு ஆனால் என் அக்கா பையன் சொல்லியிருக்கான், இது போட்டதுக்கப்புறம் கொத்து கொத்தாக நல்லா பூக்கள் பூத்துதுன்னு சொல்லிட்டு. அதனால நானும் இன்றைக்கி போடுறேன். நான் எல்லா ரோஜா செடியிலையும் போட்டுட்டு மிச்சம் இருக்க செடிங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கலான் இருக்கேன் நான். சும்மா நம்ம உளுத்தம் பருப்பு மாதிரி இருக்குது.
வாங்க. அம்மா மா மா வாங்க. மல்லி அம்மா அம்மா.